இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று கேட்கப் போகும் கதை திரு ரா பிரபு அவர்கள் படைப்பில் வெளிவந்த சின்ன சின்ன திகில் கதைகள் என்ற தொகுப்பிலிருந்து மாடியறையின் மர்ம மனிதன். கதைக்குள் செல்லலாமா? கொஞ்ச நாளாய்தான் எனக்கு இது நடக்கிறது. மிக சில தினங்களுக்கு முன்பே இருந்துதான் அந்த உணர்வு தோன்றுகிறது. அது வரும்போது எல்லாம் என் நிம்மதி பறிபோய் என்னை பரிதாப ஜீவனாக தவிக்க வைக்கிறது. என்னால் இதை, இந்த இதய பிசைவை தாங்க முடியும் என்று தோன்றவில்லை. எந்த கணத்திலும் அளவுக்கு மீறி ஊதப்பட்ட பலூன் போல நான் வெடித்து சிதறிவிடுவேன் போல இருக்கிறது. அதன் ஆரம்ப அறிகுறியாகத்தானோ என்னவோ எனது உடல் எடையை இழக்கத் தொடங்கியுள்ளது. அதுவும் அசுர வேகத்தில். இன்னும் கொஞ்ச நாளில் என் நிலை நீடித்தால் என் உடலை நானே உணரக்கூட முடியாமல் போகும் போல இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் காரணம் இந்த அரசாங்கம்தான் சார். தன் பிள்ளைகளுக்கு சோறு போட வக்கில்லாத பெற்றோருக்கு எதுக்கு பிள்ளைகள்? தன் குடிமகனுக்கு வேலை கொடுக்க முடியாத அரசாங்கத்திற்கு எதற்கு இத்தனை மக்கள்? என் புலம்பல் பெரிது. காரணம், நான் ஒரு வேலையில்லா பட்டதாரி. ஆனால் உங்களிடம் நான் சொல்ல வந்தது எனது பர்சனல் பிரச்சனைகளை பற்றி அல்ல, மாறாக எனக்கு சில தினங்களாக நடக்கும் அந்த விசித்திரங்களை பற்றி. குறிப்பாக மாடி வீட்டில் அந்த அந்நியன் குடி வந்ததிலிருந்து. என் பெயர் ரமேஷ். நான் தூத்துக்குடி பக்கம் ஒரு பெயர் சொன்னால் உங்களால் அறிந்து கொள்ள முடியாத ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவன். படித்துவிட்டு வேலை தேடும் லட்சோப லட்ச பாவிகளில் ஒருவன். எல்லோரையும் போல நானும் இறுதியில் படையெடுத்தது ஆபத் பாந்தவனாகிய சென்னையை நோக்கித்தான். இன்னொரு முக்கிய காரணம், அங்கேதான் எனது நண்பன் சரவணன் இருக்கிறான். என்னைப் போல விஐபியாக சென்று அங்கே தட்டு தடுமாறி இப்போ ஏதோ ஒரு கம்பெனியில் அக்கவுண்ட்ஸின் நல்ல வேலையில் இருக்கிறான். அவன்தான் எனக்கு சொன்னான், தான் ஒரு மேன்ஷனில் இருப்பதாகவும் அவனுக்கு இப்போ கம்பெனி குவார்டர்ஸ் கிடைத்து விட்டதால் அவன் இருந்த அறையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும், லாபம் அட்வான்ஸ் மிச்சம், அங்கே மாடியறை ஒன்று காலியாக இருக்கிறது என்றும், வேற யாரு வேணும் என்றாலும் கூட அழைத்து வா என்றும். நண்பன் தகவலை பெற்றுக்கொண்டதும் உடனே அந்த மேன்ஷனில் குடியேறினேன். ஒரு முறை வந்து பார்த்துவிட்டு ஏற்பாடுகள் செய்துவிட்டு சென்றான் சரவணன். அந்த மேன்ஷனை பற்றி நான் சொல்லியாக வேண்டும். என்னை பற்றியும் தான். சென்னையில் ஒரு ஒதுக்குப்புறத்தில் இருந்த அந்த கட்டிடம் கட்டப்பட்ட ஆண்டு நிச்சயம் ஆங்கிலேயன் நடைபோட்ட ஏதோ ஒரு ஆண்டு. உள்ளே பகலிலேயே இருட்டு எஃபெக்ட் நமக்கு பழைய சத்யஜித்ரே படங்களை நினைவுபடுத்தும். உள்ளே ஹாலில் தான் மாடிக்குச் செல்லும் படிகள் அமைக்கப்பட்டிருந்தன. அவைகள் அந்த கால ஸ்டைலில் அமைக்கப்பட்ட மரப்படிகள். அவைகளை பார்க்கும்போது எல்லாம் இதில் மனிதன் ஏறினால் எப்படி சத்தம் வரும் என்ற ஒரு ஆவல் வருவதை என்னால் தடுக்க முடியாது. மாடியறையில் நான் வந்ததிலிருந்து நீண்ட நாட்களுக்கு யாருமே வந்தது கிடையாது. ஒவ்வொரு நாளும் நான் வேலை தேடி அலைந்து களைத்து வரும்போது என்னை வரவேற்பது அந்த ரிசப்ஷனில் இருக்கும் ஒரு வயதான கிழவன்தான். அவன் பேசி நான் கேட்டதாக நினைவில்லை. பேசுவானா என்றே தெரியவில்லை.
அப்புறம் ஒரு விஷயம், என்னை பற்றி ஒரு கேவலமான உண்மை உங்களிடம் சொல்லாமல் மறைக்கலாம் என்றுதான் உள்ளம் சொல்கிறது. இருந்தாலும் இப்போது இருக்கும் நிலையில் இவைகளை யாரிடமாவது பகிர்ந்தால்தான் எனக்கு கொஞ்சமேனும் ஆறுதல் கிடைக்கும் போல இருப்பதால் இதை மறைக்காமல் சொல்கிறேன். அதாவது பல மாதம் வேலையின் அலைச்சலும் ஆற்றாமையும் தோல்வியும் என்னை விரக்தியில் உச்சியில் விரட்டிய ஒரு கோடை காலத்தில் ஒரு நாளில்தான் நான் தற்கொலைக்கு முயன்றேன். எனது வாழ்வில் நான் எதையும் விறுவிறுப்பாக உணராத சோகை வாழ்க்கை எனக்கு போரடித்து விட்டது. ஆனால் அன்றைய தினம்தான் எல்லாம் தொடங்கியது. பூச்சி மருந்தை நான் பல கலவையான சிந்தனைகள் தாக்குதலுக்கு இடையில் உற்று பார்த்து கொண்டிருந்த வாழ்வில் இனி ஏதும் நான் அடைய வேண்டிய அறிய வேண்டியதில்லை என்கிற நிலையில் இருந்த அந்த கணத்தில்தான் என் வாழ்வில் அந்த விறுவிறுப்பு வினாடிகள் தொடங்கின. முதல் முறையாக எனது காதுகள் அந்த ஒலியை கேட்டது. நான் நீண்ட நாளாக கேட்க துடித்த அந்த ஒலி. மாடியில் அந்த படியில் யாரோ ஏறும் ஒலி. ஏனோ எனக்கு இந்த வினாடி வாழ்வில் மிக முக்கியமான ஒன்றாக அந்த ஒலிக்கு சொந்தக்கார மனிதனை பார்க்கும் ஆவல் எழுந்தது. பூச்சி மருந்து டப்பாவை கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு முதலில் செய்ய வேண்டிய வேலையாக ஓடிச் சென்று கதவை திறந்து மாடிப்படிகளை நோக்கினேன். எப்போதும் அந்த கட்டிடத்திற்குள் இருக்கும் மெழுகுவர்த்திகள் ஏற்றப்பட்ட ஒளி போல ஒளி தரும் பழையகால சோகையான சாண்ட்லியர் வெளிச்சத்தில் அதை பார்த்தேன். அந்த மனிதன் தனது கடைசி படிகளில் இருந்தான். ஏனோ அவனை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத மர்ம உணர்வு என்னை தாக்கியது. அந்த உணர்வு எனக்கு மிக புதிது. ஏன் அந்த மனிதனை பார்க்கும்போது மட்டும் இது தோன்றுகிறது என்று புரியவில்லை. அதற்கான விடையறிய எனது மனம் ஆவல் கொண்டது. நான் சில நாட்களாக வேலை தேடும் படலத்தை அறவே நிறுத்திவிட்டு பாதாள சாக்கடையில் ஒளிந்திருக்கும் ஒளி ஒத்துக்கொள்ளாத கரப்பான் போல அந்த அறைகளில் அடைந்து கிடந்தேன். எனவே அடுத்த நாள் காலை அவன் முகத்தை பார்க்க எழுந்து ஓடி வந்தேன். ஆனால் அப்போதைக்கு அவன் அந்த அறையில் இல்லை. வேலை தேடியோ அல்லது வேலைக்கோ அல்லது வேறு எங்கோ ரூமை பூட்டிவிட்டு சென்று விட்டிருந்தான். அவனிடம் ஏதோ ஒன்று இருந்ததே, அது என்ன? நான் அறையில் வந்து பூட்டிக் கொண்டேன். ஆனால் அன்று மாலை வரை இருப்பு கொள்ளாமல் அவ்வப்போது வந்து மாடியறையை வந்து உற்று உற்று பார்த்தேன். எனக்கு சிரிப்பாக இருந்தது. காதலியை தேடும் காதலன் போல நான் ஏன் அந்த மாடியறை மனிதனை தேடுகிறேன் என்று எனக்கே புரியவில்லை. தேவையில்லாத ஒரு வேலையை இவ்வளோ ஆர்வமாக நான் ஏன் செய்கிறேன் தெரியவில்லை. அன்று மாலை ஒரு ஆறு அல்லது ஏழு இருக்கும். வெளியே அந்த ஒளி. நான் நொடி தாமதிக்காமல் ஓடி வந்து கதவை திறந்து பார்த்தேன். அங்கே அவன் மாடியை ஏறிக் கொண்டிருந்தான். மீண்டும் அதே உணர்வு. இது என்ன வகை உணர்வு என்று ஒன்றும் சரியாக சொல்ல முடியவில்லை. ஆனால் அந்த தாடிக்காரனிடம் ஏதோ ஒன்று இருந்தது. அது என்னை கவர்ந்தது. ஒரு நிமிடம் என்னது, தாடிக்காரனா? நான் எப்படி அவனை தாடிக்காரன் என்று முடிவிற்கு வந்தேன்? அவன் முகத்தை இதுவரைக்கும் நான் பார்த்ததாக நினைவில்லையே. ஆனால் அவன் தாடி வைத்திருப்பான் என்று உள்ளுணர்வு சொன்னது. அவன் படிகளில் தொடர்ந்து ஏறிக்கொண்டிருந்தான். அந்த ஒளி என்னை ஏதோ செய்தது. அவனை அழைக்கும்படி எனது உள்ளுணர்வு உந்தியது. அழைக்கலாமா வேணாமா? என்ன செய்யலாம்? அவன் மாடிப்படி முடிவுகளை நோக்கி போய்க் கொண்டிருந்தான். நான் தயக்கத்தை ஒரு சின்ன தயக்கத்திற்கு பின் தள்ளி வைத்துவிட்டு தயங்கி தயங்கி ஹலோ என்றேன். அது என் காதுகளுக்கே கேட்கவில்லை. பிறகு கொஞ்சம் சத்தம் கூட்டி ஹலோ என்றேன். சத்தமாக. எனது ஒலி அவனை அடைந்ததாக தெரியவில்லை. அவன் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் மாடிகளின் முடிவை அடைந்தான். எனது உள்ளுணர்வு ப்ளீஸ் திரும்பி பாரு, ப்ளீஸ் திரும்பி பாரு என்றது. அவன் ரூமின் பூட்டை திறப்பது தெரிந்தது. கதவு திறந்து உள்ளே போக எத்தனித்தான். அப்போது திடீரென்று ஏதோ எனது உள்ளுணர்வு அவனை தாக்கியது போல ஒரு வினாடி, ஒரே வினாடி என்னை திரும்பி பார்த்தான். என்னை பார்த்து புன்னகைத்ததாகத்தான் தோன்றியது. சரியாக சொல்ல முடியவில்லை. உடனே கதவை சாத்திக் கொண்டான். நான் குழப்பத்திற்கும் சின்ன அதிர்ச்சிக்கும் ஆளானேன். காரணம், அவன் நான் நினைத்தது போலவே தாடி வைத்திருந்தான். இவைகள் எல்லாம் தொடங்கியது சில தினங்களுக்கு முன்புதான் என்றாலும் அந்த சில தினங்கள் எனக்கு பரிச்சயமில்லாத ஒரு நிலைக்கு என்னை கொண்டு சென்றது. ஏன் அவனை பார்க்கும்போதே எனக்கு ஒரு மாதிரி உணர்வு வருகிறது? அது என்ன உணர்வு? அதை உற்று கவனித்தபோது ஒன்றே ஒன்று மட்டும் புரிந்தது. மிக தாமதமாகத்தான் அது புரிந்தது. அவன் என்னைப் போல ஒருவன் இல்லை, அவன் வேறு ஏதோ. விரைவிலேயே அந்த விசித்திரத்தை நான் விடை கண்டு கொண்டேன். அவன் என்னை பார்க்காமலே தன்னை பற்றி எனக்கு உணர்த்தி கொண்டு தகவல் தந்து கொண்டே இருக்கிறான். உதாரணமாக, அடுத்த தினம் நான் வழக்கம் போல பெட்டில் படுத்திருந்தேன். இப்போது அவன் அறையை விட்டு வரப்போகிறான் என்று உள்ளுணர்வு சொன்னது. கொஞ்ச நாளாக எனது உள்ளுணர்வு மிக கூர்மையாக ஆகி போனதை என்னால் உணர முடிந்தது. நான் உடனே வெளியே வந்து கதவின் அருகே காத்திருந்தேன். மிக சரியாக இரண்டு நிமிடம் கழித்து அவன் மாடி அறையை திறந்து கொண்டு வெளியே வந்தான். இம்முறை கையில் ஏதோ சூட்கேஸ் வைத்திருந்தான். தான் வெளியே வரப்போவதை வந்து என்னை பார் என்று அவன் உணர்வில் எனக்கு சொன்னது எப்படி என்று நான் குழம்பி நின்றேன். இம்முறை கண்ணெதிரே அந்த தாடிக்காரன் நிதானமாக இறங்கிச் சென்றான். அவன் முகம் தெளிவாக பார்க்க முடிந்தது. அந்த அடர்த்தியான புருவம், கூர்மையான கண்கள், அகல நெற்றி, உயரமான ஒல்லியான உடல். நான் இருப்பதையே சட்டை பண்ணாதவன் போல அவன் கடந்து சென்றான். ஆனால் ரிசப்ஷனை நெருங்கும்போது என்னை திரும்பி பார்த்து, என்ன அது புன்னகைதானே சிரித்தானா இல்லையா? நான் எனது ரூமில் புகுந்து கொண்டேன். வெளியில் வேலை தேடுவது மட்டுமல்ல, சாப்பிடச் செல்வதும் முற்றிலும் தவிர்த்து விட்டிருந்தேன். எனக்கு என் உடல் மேல் துளியும் அக்கறை இல்லை. எனது அக்கறையெல்லாம் அந்த தாடிக்காரன் மாலை எப்போ வருவான் என்பதை பற்றித்தான். அன்று மாலை அதே உள்ளுணர்வு, அவன் வருகிறான். வெளியே சென்று நாய் போல அவனுக்காக காத்து கிடந்தேன். சரியாக ஐந்து நிமிடம் கழித்து அவன் வந்தான். அதே போல கண்டுகொள்ளாமல் ஏறிச் சென்றான். அதன் பின் வந்த நாட்கள் விசித்திரங்கள் அதிகமாகியது. நான் ஒரு கொக்கேனுக்கு அடிமையாகும் போதைக்காரனைப் போல அந்த பழக்கத்திற்கு அடிமையானேன். அவன் தொடர்ந்து என்னுடன் உள்ளுணர்வு வாயிலாக பேசிக்கொண்டே இருந்தான். அந்த ராஜசேகர். ஆம், அவனது பெயரை எனக்கு மனதின் வாயிலாகவே சொல்லிவிட்டான். இது அனைத்துமே எனது கற்பனைதான் என்று நீங்கள் நினைக்கலாம். ஏன், நானும் தான் அதை நினைத்தேன். ரிசப்ஷனை நெருங்கி கிழவன் இல்லாத போது அந்த லெட்ஜரில் நான் அவன் பெயரை உறுதி செய்யும் வரை. இங்கே ஒன்றை நான் சொல்லியாக வேண்டும். நான் லெட்ஜரை நெருங்கும் போதே ஏதோ அந்த புத்தகம் எனது நோக்கம் அறிந்ததைப் போல காற்றில் படபடத்து சரியான பேஜில் வந்து நின்றது நிச்சயம் தற்செயலானது அல்ல. அதன் பின் வந்த நாட்கள் எனக்கு அலைச்சலை அதிகமாக்கியது. அறையெங்கும் ஒரு இடத்தில் என்னால் உட்கார முடியாமல் அவன் வரும் வரை அறையெங்கும் அலைந்து கொண்டே இருந்தேன் நான். மாடியறை மர்ம மனிதன் யார் என்பதை அறியாமல் இனி என்னால் இருக்க முடியாது என்று தோன்றியது. இடையில் சில நாட்களாகவே உணவு தவிர்த்திருந்ததால் சுத்தமாக உடல் இளைப்பிற்கு ஆளானேன். நான் என்ன செய்வது? பசித்தால் தானே சாப்பிடுவது. எனது மனம் முழுதும் வியாபித்திருந்தது அந்த மாடியறை மனிதன் மட்டுமே. அன்று வழக்கம் போல அவனை வேடிக்கை பார்த்துவிட்டு வந்த மாலை நேரம் அறையில் நான் முடங்கியிருந்த போது அவனை பற்றி நிறைய தகவல்களை எனக்கு உள்ளுணர்வால் உணர முடிவதை உணர்ந்தேன். அன்று இரவு சரியாக மணி பன்னிரண்டு. அந்த மாடிக்காரன் என்னை வா வா என்று அழைப்பது போல் இருந்தது. கண்ணை மூடி ஆழ்ந்து பார்த்தபோது அவன் கவிழ்ந்த நிலையில் படுத்திருப்பது தெரிந்தது. ஹாலில் உள்ள சோஃபாவில் படுத்திருப்பது தெரிந்தது. இது நிச்சயம் சுத்த பேத்தல். இங்கே இருந்து கொண்டே அவனை இந்தளவு பார்ப்பது சாத்தியமில்லை என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் என் மாடியறை நண்பனை பற்றி உங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரியும். ஆனாலும் அதை நான் உறுதிப்படுத்திக் கொள்ள நினைத்தேன். மெல்ல எழுந்து மாடிப்படியில் கால் வைத்தேன். கொஞ்சம் கூட சத்தம் வராதபடி அந்த படிகளை ஏறினேன். எனது திறமையை நானே பாராட்டிக் கொண்டேன். ஏதோ ஒரு யுகம் போல கடந்து ஒரு நிலையில் கதவை அடைந்தேன். இது தேவையா? மீண்டும் சென்று விடலாமா என்று தோன்றிய ஒரு எண்ணத்தை ரப்பர் வைத்து உடனே அழித்தேன். இதற்கு இன்றே விடை காண வேண்டும் எனக்கு. அந்த அறைக்குள் சிரமமில்லாமல் நுழைந்தேன். ஹாலில் அந்த பழங்கால சோஃபாவில் கவிழ்ந்த நிலையில் அவன் கிடந்தான். எனக்கு ஆச்சரியம் ஏதும் இல்லை. இதைத்தான் நான் எதிர்பார்த்து வந்தேன். எவ்வளவு நேரம் அவனை உற்று பார்த்து கொண்டே நின்றிருந்தேன் என்பதை என்னால் சொல்ல முடியவில்லை. நேரம் என்பதே நின்று போனது போல் இருந்தது. நான் மெல்ல முன்னேறி அவனை தொட்டேன். அவன் உடலில் ஒரு சில்லிப்பு இருந்தது. உணர முடிந்தது. திடீரென்று அவனுக்குள் அப்படியே கரைந்துவிட வேண்டும் போல இருந்தது. அறையின் நிசப்தத்தில் பழைய மின்விசிறியின் ஒளி மட்டும் ஏதோ அமானுஷத்தை கூட்டியது போல இருந்தது. அப்போது சரேலென அவன் திரும்பினான். திரும்பியவுடன் நான் முற்றிலும் எதிர்பாராத அந்த விசித்திர காரியம் செய்தான். வாயில் கையை வைத்து வீல் என்று அலறினான். என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, நீ என்னை பின்தொடர்ந்து துரத்திட்டே இருக்க, எனக்கு தெரியும், என்னை விட்டுடு, ஒன்னும் பண்ணாத என்று லாரியில் அடிபட்ட நாய் போல் ஊளையிட்டான். அலறினான். என்னை குழப்பம் சூழ்ந்தது. ஒன்றும் புரியாத ஒரு நிலையில் உடனே அங்கிருந்து ஓடி வந்து எனது அறையில் புகுந்து கொண்டு கதவை சாத்திக் கொண்டேன். இனம் புரியாத உணர்வு என்னை தாக்க அங்கே அறையில் இருந்த பரணில் ஏறி ஒரு மூலையில் ஒரு பயந்த பூனை போல சுருண்டு படுத்துக் கொண்டேன். எவ்வளவு நேரம் கடந்ததே என்று தெரியவில்லை. அறைக்கு வெளியே சில அவசர குரல்கள் கேட்டது. சார், உள்பக்கமா பூட்டியிருக்கு சார் என்று குரல். அதைத் தொடர்ந்து
உடைச்சு திறங்க போங்க
என்று குரல். அதைத் தொடர்ந்து கதவை இடிக்கும் சப்தம் இடி போல் கேட்டது. சிறிது நேரத்தில் தடால் என்று உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்தவர்கள் போலீஸ் என்று அடையாளம் தெரிந்தது. கூட மாடியறை ராஜசேகர் இருந்தான். போலீஸ் அவன் பக்கம் திரும்பி,
யோ, இங்க யார் அவனை கொலை பண்ண பார்த்தது
என்று கேட்டார். சார், அதோ அங்க பாருங்க சார் என்றான். ராஜசேகர் அவன் காட்டிய இடம் எனது படுக்கை. அங்கே அதிர்ச்சியோடு நெருங்கிய போலீஸ் அதை பார்த்தது. படுக்கையில் ஒரு பிணம் கிடந்தது. வாயில் ரத்தம் ஒழுகி உடல் மெலிந்து கொஞ்சம் அழுகிய பிணம். கீழே கிடந்த அந்த டப்பாவை புரட்டிய போலீஸ்,
யோ, பூச்சி மருந்து குடிச்சு செத்து போயிருக்கான்யா, செத்து ரெண்டு இல்ல மூணு நாள் இருக்குயா இவன்
என்றார். அந்த ரிசப்ஷன் கிழவன் போலீஸை நெருங்கி,
ஐயா, இவன் பேர் ரமேஷ்ங்க, இங்க தங்கி வேலை தேடிட்டு இருந்தான், பாவம் தங்கமான பையங்க
என்றான். பரணில் படுத்திருந்த நான் அதிர்ந்தேன். கொஞ்சம் இருங்கள், படுக்கையில் இருப்பது ரமேஷின் பிணமா? அப்போ உங்களிடம் இவ்வளவு நேரம் கதை சொல்லிக் கொண்டிருக்கும் நான் யார்? ஒன்றும் புரியாமல் பரணிலிருந்து நகர்ந்து சீலிங்கில் தலைகீழாக தொங்கிக் கொண்டு அவர்களை வேடிக்கை பார்த்தேன். அதே நேரம் போலீசிடம் ராஜசேகர் தயங்கி தயங்கி கொஞ்சம் பயந்த குரலில் சொல்லிக் கொண்டிருந்தான். நான் சொன்ன நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க சார். இவன் ஆவி இங்கே தான் சார் சுத்திக்கிட்டு இருக்கு. அது என்ன தினம் தினம் கண்காணிக்குது சார். முற்றும். என்னங்க இந்த கதை நல்லா இருக்கா? இந்த கதை நான் சொல்கிற விதம் இதெல்லாம் பிடிச்சா இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். லைட்டாக கோல்டு, அதனால கொஞ்சம் voice அப்படி இப்படி இருந்தால் ப்ளீஸ் மன்னிச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.